பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது யாருக்குங்க பிடிக்காமல் இருக்கும்? எனக்கும் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த பாத்திரத்தை விளக்குறது விளக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது முகம் கொஞ்சம் சுருங்கும். அப்படியா? வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அடுப்பு கரியும் வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடக்கூடிய சோப்புகளையும் பயன்படுத்தி நல்ல ஒரு பவுடர், அதாவது ஒரு வருஷத்துக்குனாலும் வச்சு பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு பவுடர் வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து அடுப்பு கறியை வந்து லேசாக நனைச்சிட்டு அதுக்கப்புறம் சோப்பு துண்டுகளை போட்டு பவுடராக வந்து பண்ணி ஒரு டப்பாயில் போட்டு வச்சுக்கலாம். இல்லை லிக்யூடாக அரைச்சி நல்லா மையாக அரைச்சி வந்து என்ன செய்யணும் அப்படின்னா காய வச்சிடலாம். மூணாறு மலைக்கு இது ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். பொதுவாகவே எஸ்டேட் பகுதியில் அடுப்பு கறி வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். முதையெல்லாம் நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது நிறைய அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இங்கே வந்து இப்போ ஈய பாத்திரங்கள் அதிகமாக பயன்படுத்துவோம். இப்போ நான் விளக்கி தனியாக மாற்றி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து அது நல்லா ஊறி வரட்டும். நான் அதுக்கு முன்னாடி ஒரு வேலை என்ன அப்படின்னா, சூடு தண்ணி வந்து நல்லா சுட வச்சுட்டு நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த லெமனையும் உள்ளே போட்டு கொதிக்க விடுங்க. அந்த தண்ணியை வந்து இது மேலே ஊற்றும் போது இதில் உள்ள அந்த எண்ணெய் பசைகள் எல்லாம் மாறிடும். இல்லைங்க நாங்கள் அடுப்புக்கறியே பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே சிரட்டை வந்து இருக்கும். அதை நல்லா எரிச்சிட்டு இதே சேம் ப்ரொசீஜர் தான். நீங்கள் சோப்பு போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு எண்ணெய் பசைக்கும் இல்லை. இப்படி செய்யும்போது எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நமக்கு ஒரு மனமகிழ்ச்சி இருக்கும். நிறையா நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்ஸ்கிரைபும் லைக்கும் எங்களுக்கான ஒரு பாசிட்டிவ் மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைகளை சொல்லலாலும் பரவாயில்ல, குறைகளை சொல்லுங்கள். என்ன நானே சரியாக்கிறதுக்கு அதுவும் ஒரு வழியாக இருக்கும். Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.